இந்த படம் கிட்டத்தட்ட தமிழ் சினி ஃபீல்டுக்கு ஒரு நியூ எக்ஸ்பிரிமெண்ட்டாக தான் நாம் எடுத்துக்கணும். பட் அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை தேட்டரில் காசு கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால், இது ஒரு காமெடி ஃபேண்டசி ஜானரில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அப்படி எடுத்திருந்தாலுமே இந்த படத்தில் நம்ம கதாநாயகனுக்கு இருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த படத்தோட ஹைலைட் பாயிண்ட்டு. நம்ம கதாநாயகனுக்கு முன்னாடி யார் ரெண்டு பேர் வந்து கிஸ் பண்ணாலும் அவங்களோட ஃப்யூச்சர் நம்ம கதாநாயகனுக்கு தெரியும். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும்னு நினைக்கிற கதாநாயகனுக்கு அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. என்னதான் இது வந்து காமெடி ஃபேண்டசி ஜானரில் இந்த படத்தை எடுத்திருந்தாலுமே இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த காமெடி சீக்வன்ஸும் விடிவி கணேஷ் அப்படிங்கிற ஒரு மனுஷனை நம்பி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது என்னடா இதெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகளையும் நம்ம கேட்க வேண்டி இருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி, படத்தினுடைய பின்னணி இசையாகட்டும் டெக்னிக்கல் விஷயங்கள் ஆகட்டும் எல்லாமே ஒரு ஆவரேஜுக்குள்ளே தான் இருந்தது.